For on behalf of all the five federation leaders who are present here, to the press for coming here to hear us our views. Friends, you are all aware, in India, we are having about 12 major ports and 1,30,000 pensioners and about 20,000 employees are there in service. Our wages and other service conditions are periodically revised by executing settlements time to time. Last settlement, which was signed in 30/8/2018, effective from 1/1/2017, expired on 31/12/2021, and new settlement is due from 1/1/2022. The government, as usual, constituted a committee, that is Bipartite Wage Negotiation Committee, and we had jointly submitted charter of demand. And even after a lapse of 32 months, we could not so far conclude a fair and reasonable settlement because of the illogical and illegal guidelines issued by the Ministry of Shipping. 7 meetings took place so far. 4 issues are yet to be decided. So all our efforts have become in vain because the ministry unnecessarily intervening in our functioning, because it is a bipartite wage negotiation committee. Bipartite wage committee means management and employees will directly negotiate and we will come to understanding. That was the practice for the last 54 years going on. But unfortunately this time it could not happen, and that is why we came here, all the five federation leaders, to discuss about what action we have to take it. My colleagues will in detail explain to you, but I declare here as the President of the All India Port Workers Federation and General Convener of the Five Federations Coordination Committee that the entire port and dock workers of India will be resorting indefinite nationwide strike from 28th August onwards. For that purpose we met here, we have decided this unanimously and we are intimating the fact to the government. And my colleagues will now explain in detail other issues which they have to say that I leave it for them.
அனைத்து பெடரேஷன்களும் ஒன்று கூடி ஒரு வேலை நிறுத்த நோட்டீஸை கொடுக்க இருக்கின்றோம். 12ஆம் தேதி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைமுகங்களிலும் சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதற்காக அந்த வேலை நிறுத்த நோட்டீஸை கொடுத்திருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பள விகிதங்கள் மாற்றி அமைக்கப்படும்.
5 ஆண்டுகள் ஒரு முறை என்பது காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. பிஜேபி அரசாங்கம் வந்த பின்பு சம்பள உயர்வு என்பது 2021 முடிந்துவிட்டது. ஏறத்தாழ 32 மாதங்களாகியும் கப்பல் துறை அமைச்சகம் இந்த பெடரேஷன்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காதது ஒரு பிஜேபி அரசாங்கத்தினுடைய ஒரு மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது ஒரு தொழிலாளர் விரோத போக்காகும். என்று சொன்னால் காங்கிரஸ் அரசாங்கம், அதன் பின்பு வந்த காங்கிரஸ் அல்லாத அரசாங்கம் கூட 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒப்பந்தம் போடப்பட்டு இந்த நாட்டிலே தொழில் வளர்வதற்கு முக்கிய கேந்திரமாக இயங்கக்கூடிய துறைமுகத்தை இயக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சம்பள உயர்வு பேச்சுவார்த்தையை கொடுக்காமல் இருப்பது என்பது இந்த நாட்டு மக்களுக்கு, தொழிலாளர்களுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகமாகும். ஆகையால் இதையெல்லாம் கண்டித்து வருகின்ற 28/8/2024 முதல் ஒரு வேலைநிறுத்தத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக 12/8/2024 அன்று இந்தியாவில் உள்ள அனைத்து துறைமுக சார்பு, அனைத்து துறைமுகங்களிலும் அனைத்து பிரதேச சார்பிலாகவும் வேலைநிறுத்த நோட்டீஸை கொடுக்க இருக்கின்றோம். இது ஒரு தொழிலாளர் விரோத போக்கு என்பதற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய சம்மேளனங்கள் திரு முகமது ஹனீப் அவர்கள் நீண்ட காலமாக ஒரு 50 ஆண்டு காலமாக இந்த தொழிலாளர் சங்கத்துக்காக அவர் பல்வேறு நடவடிக்கைகளை பார்த்திருக்கின்றார். இப்போது இருப்பது போன்று ஒரு முரட்டுத்தனமான ஒரு நிலை எப்பொழுதும் ஏற்பட்டதில்லை என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பது ஒரு பக்கம், தொழிலாளர் வர்க்கம் வாழ வேண்டும் என்பது ஒரு பக்கம். இது துறைமுகத்தில் மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் இந்த மாதிரி தொழிலாளர் விரோத போக்கை பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. அதை கண்டிக்கும் விதமாகத்தான் இந்த முடிவு எடுத்திருக்கின்றோம்.
மொத்தம் எத்தனை, மொத்தம் எவ்வளவு பேர்
ஓகே, 26 காலவரை சார் ஒரு நிமிஷம், நான் சொல்லுங்க.
இந்தியாவில் இருக்கிற 11 துறைமுகங்கள்ல இருக்கிற தொழிலாளர்களுக்கு, பர்டிகுலர் சிஎன்டி எம்ப்ளாயிஸ்க்கு 1/1/2022 இருந்து வேஜ் ரிவிஷன் நடத்தணும். வேஜ் ரிவிஷன் நடத்தி புதிய ஊதியம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இதற்காக நிர்வாகம் ஒரு குழு அமைத்திருக்கிறது. அந்த குழு இதுவரை 32 மாதத்திலே வெறும் 7 தடவை தான் கூட்டியிருக்கிறார். எங்களுடைய கோரிக்கை எல்லாம் உடனடியாக இந்த ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இதற்காக தூத்துக்குடியில் 5 பெரிய சம்மேளனங்கள். இந்த 5 பெரிய சம்மேளனங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா HMS, AITUC, INTUC, CITU, மற்றொரு HMS சங்கம். இந்த 5 சங்க சம்மேளன தலைவர்கள் இங்கே கூடி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். மேலும் நிர்வாகம் காலதாமதமின்றி உடனடியாக எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து இந்த சம்பள ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை உடனடியாக நடத்த வேண்டும். இதற்காக 12ஆம் தேதி, வரும் 12ஆம் தேதி அனைத்து துறைமுகங்களையும் 11 துறைமுகங்களில் இருக்கிற எங்க சம்மேளனத்துக்கு இணைக்கப்பட்ட சங்கங்கள் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுக்க போறோம். ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்துவிட்டு 28/8/2024 முதல் அனைத்து 11 துறைமுகங்களையும் உங்களுக்கு வந்து காலையற்ற வேலை நிறுத்தம் நடைபெறும். அப்படி ஒரு வேலை நிறுத்தம் நடைபெற்றால் நம்மளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். அதற்காக நாங்கள் வைத்திருக்க கோரிக்கை உடனடியாக 5 சம்மேளனங்களை கூப்பிட்டு 21ஆம் வருஷத்திலிருந்து 1/1/22 இருந்து எங்களுக்கு அமைக்க வர வேண்டிய ஊதிய உயர்வை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அரசாங்கம் உடனடியாக எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி நடக்க எங்களுடைய எதிர்பார்ப்புக்கு இணங்க அரசாங்கம் கூட்டு பேச்சுவார்த்தைக்கு நடத்த வேண்டும். இல்லை என்றால் 28/8/2024 11 துறைமுகங்களும் மிகப்பெரிய வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும்.
சார், இந்த போராட்டத்துல எத்தனை Sir, இந்த போராட்டத்துல எவ்வளவு பேர் பங்கேற்க போறீங்க?
GM Krishnamurthy general secretary.
மொத்தம்
11 துறைமுகங்களில் இருக்கிற அனைத்து தொழிலாளர்களும் பங்கேற்றுவார்.
பாதிப்பு எவ்வளவு சார்? மொத்தம் என்ன பாதிப்பு வரும், என்ன பாதிப்பு? அதாவது தொழிலாளர்கள் எத்தனை தொழிலாளர்கள் போறீங்க, இதனால எத்தனை கோடி ரூபாய் வருஷம் பாதிக்கப்படும், அதை கொஞ்சம் சொல்லுங்க.
கிட்டத்தட்ட நாங்க வந்து இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் எம்ப்ளாயிஸ் சொல்லுவோம். இப்ப வேலை செய்து கொண்டிருக்க தொழிலாளர்கள் மாத்திரம் கிட்டத்தட்ட 11 துறைமுகங்கள்ல கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கிறோம். இந்த 20,000 தொழிலாளர்கள் கண்டிப்பாக அந்த வேலையற்று கலந்து கொள்வார்கள். பல கோடி உங்களுக்கு வந்து வேலை நிறுத்தம் நடைபெற்றால் பல கோடி உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் நிலை இருக்கிறது. நாங்கள் எதிர்பார்ப்பது கவர்மெண்ட் நிர்வாகம் அதற்கு எங்களை தள்ளாது, அதை வந்து வேலை நிறுத்த வரும் எங்களை எடுத்து போய் விடாது, உடனடியாக பேச்சுவார்த்தை நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.